ஓம் சாய்ராம் சாய்ராம். நேற்று லைவில் யார் யார் பார்த்தீங்கன்னு தெரியல. நம்மளுடைய ஆன்மீக சாய் சேனல் லைவ் நேற்று நடந்தது. அதாவது சனிக்கிழமை லைவ், அப்பா கூட பேசலாம்னு சொல்லி நேற்று லைவ் போட்டோம். அதில் நாம் ஒரு அத்தியாயம் ஒன்று படித்தோம். நீங்கள் எல்லோரும் கவனிச்சிங்களான்னு தெரியல. பாபாவோட உதியோட பெருமை, உதி இல்லைன்னா நாம் எப்படி அந்த உதியை எடுக்கிறதுன்னு சொல்லி தேள் கடியிலிருந்து காப்பாற்றியது பாபாவோட உதி. அதை தான் நேற்று படித்தோம் நாங்கள். எல்லாரும் தேள் கடி கடித்த உடனே அந்த பாபா கிட்ட போய் உதி காலி ஆகிடும். அப்போ என்ன பண்ணுவார், ஊதுவத்தி வர சாம்பல் எடுத்து கடித்த இடத்துல வைக்கும் போது அது வலி நின்றுடும். இந்த அத்தியாயத்தை சிறப்பாக படித்து முடிச்சிட்டோம் சாய்ராம். அப்பாவுக்கு ஆரத்தியெல்லாம் முடிச்சிட்டோம். ஆரத்தி முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் கோயிலை பூட்டிட்டு கிளம்பலான்னு போக போகிறோம். அதாவது கோயில் போகிறதுக்கு முன்னாடி உட்காந்து பேசி இருந்துட்டு கிளம்ப போகிறோம். நான் என்ன பண்ணேன், வெளியே வரலாம், அதுக்கப்புறம் வந்து வெளியே பார்த்துட்டு போகலாம், ஏன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்குன்னு வெளியே வரலான்னு வந்து பார்க்கும்போது பாபா ஒரு பெரிய அதிசயத்தை செஞ்சார் சாய்ராம். நான் என்ன அத்தியாயம் படித்தேன், தேள்கடியிலேருந்து பாபா அந்த சகோதரனை காப்பாற்றின மாதிரி முடிஞ்சால் என்ன தேள் கடிச்சிருக்கும். நான் என் வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய தேளை நான் பார்த்ததே இல்லை. நேற்று தான் அந்த தேளை பார்த்தேன். நம்ம படிக்கட்டுக்கு கீழே அது கருந்தேள், அது கொடுக்க தூக்கி நிற்கிது. ஒரு ஸ்டெப்பு நான் கீழே எடுத்து வச்சுருந்தேன்னா அது கண்டிப்பாக கொட்டியிருக்கும். என் காலை தூக்கி கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு அந்த படிக்கட்டு ஓரமாக நின்று இருக்குது. அந்த வீடியோ இப்போ காட்டுறேன் பாருங்களேன். நீங்கள் இந்த மாதிரி கருந்தேள் எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? பாபா தேள் கடித்தவனை காப்பாற்றினதை விட இப்போ என்னை கடிக்காமே பாபா காப்பாற்றிட்டார். உண்மையிலே தேள் கடியிலேருந்து அப்பா காப்பாற்றிட்டார். நான் பார்த்துட்டு உண்மையிலே மெர்ச்சல் ஆகிட்டேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய தேள் அது. அது நண்டு தெருக்கான்றாங்க, தேள் தான் அது. அது கொடுக்க தூக்கி நின்றுந்தது. ஒரு ஸ்டெப்பு நான் கொஞ்சம் படிக்கட்டு ஓரம் வச்சுருந்தேன்னா என் காலை கொட்டி இருக்கும். அப்பா தேள் கடிக்காமல் என்னை காப்பாற்றிட்டார். அப்பாவுக்கு நன்றி.